இந்த அற்புதமான நிகழ்ச்சியை இப்தார் நோன்பு திறப்பு விழா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துவது, நான் டிடிவி ஐயா நிகழ்த்து இதை நிகழ்த்துவதாக நான் எண்ணவில்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதை நடத்துகிறார்கள் என்றுதான் என்னுடைய இந்த பச்சை நிறத்தை பார்க்கும்போது அந்த உணர்வு தான் எனக்கு வந்தது. இது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தான் உண்மையான இஸ்லாம் பெருமக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அரணாக தமிழகத்திலே திகழ்ந்தவர்கள் தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கண்டு அதனுடைய பொதுச் செயலாளர் அம்மாவினுடைய அத்துணை கொள்கைகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற டிடிவி ஐயா அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலே இன்னொன்றும் எனக்கு இரண்டு பெருமைகள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்றும் உண்டு. ஒன்று, இயக்கம் காணும்போது சீரணி அரங்கத்திலே முதல் நிகழ்ச்சியை நடத்தும் போது இருபத்தி ஏழு பேர் பேசியிருக்கிறோம். அதிலே இந்த சண்முகம் ஒருவன் என்ற பெருமை. அதற்கடுத்து தலைவர் மறைந்தவுடன் அவரது பூத உடல் ஏழு வட்டங்களாக இராணுவ வீரர்கள் மத்தியிலே அவருடைய ஈமச்சடங்கை கொண்டு சென்ற பாக்கியம் பெற்றவன். அதிலேயும் எனக்கு பெருமை உண்டு. புரட்சி தலைவி அம்மாவிற்கு ஒரு செல்லை பிள்ளை இருந்தார் என்று சொன்னால், இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களைத்தான் சாரும். அவர் எளிமையாக இருப்பார், ரொம்ப சிம்பிளா நடந்துக்குவார், எல்லார்ட்டையும் அழகா பேசுவார். ஆனா கிங் மேக்கர்னு சொல்றாங்களே, அதுபோல கிங் மேக்கரா பல முறை இருந்திருக்கார். அம்மாவனுடைய காலகட்டத்தில் அம்மாவனுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையேற்ற போது அவர் நகர்த்தாத காய் இல்லை. ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டி ஆவானே, அது டிடிவி அவர்களுக்கு உண்டு. அதில் மிகப்பெரிய ஒரு பெருமை என்ன என்று சொன்னால், அவர் பார்த்தால் அமைதியாக இருக்கிறார்கள், அவர் எதற்கும் துணிந்த ஒரு அஞ்சா நெஞ்சன் என்றுதான் நான் அவரை குறிப்பிட்டிருக்கின்றேன். அதே போல எல்லோருக்கும் தலையில்தான் மூளை, நம்முடைய பொதுச் செயலாளருக்கு உடம்பெல்லாம் மூளை. அவரது பல சாதாரண மக்களை, சாதாரண தொண்டர்களை எல்லாம் அமைச்சராக பார்த்த பெருமை அவருக்கு உண்டு. ஒரு சில அமைச்சர்களை காலி செய்து அனுப்பிய பெருமையும் அவருக்கு உண்டு. வருகை தந்திருக்கின்ற அத்துணை நம்முடைய தர்மத்தின் தலைவர், தர்மராகவே வீற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் அவர்களே, நம்முடைய ரவி பச்சமுத்து அவர்களே, ஜான் பாண்டியன் அவர்களே, திரு நாகராஜன் அவர்களே, வேலூர் இப்ராஹிம் அவர்களே, வைத்தியலிங்கம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அவர்களே, கே பாலு செய்தி தொடர்பாளர் அவர்களே, முனைவர் முனைவர் பாஷா அவர்களே, நயினார் ராவுத்தர் அவர்களே, திருமாறன் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, செந்தமிழன் அவர்களே, அமமுகவினுடைய பொறுப்பாளர்கள் சி ஆர் சரஸ்வதி, அவைத்தலைவர் கோபால், ரங்கசாமி முன்னாள் M L A Senthamizh Selvan, Shanmugavelu, S K Selvam, மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், பார்த்திபன், கரிகாலன், நம்முடைய அண்ணா டேவிட் அண்ணாதுரை போன்ற அத்தனை மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த தமிழகத்திலே வித விஷயை ஊசி தூவி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ மக்களும் வாக்களிக்க கூடாது என்பதற்காக ஐயா டிடிவி அவர்கள் இங்கு சொன்னார்களே பல கருத்துக்களை, அது போன்ற ஒரு தூய சிந்தனையோடு நம்முடைய சகோதரர்கள் இருப்பார்கள் என்று நம்புகிறோம். ஆனால் ஒரு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வேட்பாளர் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நம்முடைய வேலூர் பாராளுமன்றத்திலே அப்துல் ரஹ்மான் எம்பியாக இருந்தார். அவரே சிட்டிங் எம்பியாக மீண்டும் தேர்தல் களத்திலே இரண்டாயிரத்தி பதினாலிலே வருகிறார். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலே வந்தவர் முஸ்லீம் லீக் வேட்பாளர், ஏணி சின்னம். ஆனால் அவர் வெற்றி பெற முடியவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தான் வேலூர் பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்றார். அதே போல அதற்கடுத்தும் பத்தொன்பதிலேயும் நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறச் செய்தார்கள். அப்படி இஸ்லாமிய பெருமக்கள் முப்பது சதவீதம் வாழ்கின்ற வேலூர் பாராளுமன்றத்திலே புரட்சி தலைவி அம்மாவுக்கும் புரட்சி தலைவருக்கும் செல்வாக்கோடு இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ மக்களும் இருந்தார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் நம்முடைய பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களும் எடுத்து சொன்னது போன்று உண்மையாக அத்துணை இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் உண்மையாக பணியாற்றியவர்கள் நம்முடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தான். அதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நம்முடைய இந்த காலகட்டத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையோடு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும்.
என்றால் நான் எல்லா இஸ்லாமிய வார்டிலும் தாமரை சின்னத்திலேயும் சரி, நான் இரட்டை இலை சின்னத்திலும் போட்டியிடும் போது சைபர் சின்னம்தான். ஆனால் எண்பதிலே நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது இரட்டை இலை வெற்றி பெற்றேன். எண்பத்தி நாலிலே வேலூர் பாராளுமன்றத்துக்கு நின்றேன், வெற்றி பெற்றேன். அதே இஸ்லாமிய தொகுதி. புரட்சி தலைவரையும் இஸ்லாமியர்களும் பிரித்து பார்க்க முடியாது. அப்படி புரட்சி தலைவர் இஸ்லாமிய பெருமக்களோடு இணைந்து இருந்தார்கள். அதுபோன்று இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்கிறது. உலக தலைவராக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல வெளிநாட்டு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்க தரிசியாக பாரத பிரதமர் இந்தியாவிலே இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உக்ரைன் போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மோடி தலையிட வேண்டும் என்ற நிலைமை இரண்டு நாடுகளுக்கும் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அப்படி உலகம் முழுவதும் பெயர் பெற்றிருக்கின்ற நம்முடைய பிரதமர் ஐநா சபையிலே இருந்து கீழே இருக்கின்ற அத்துணை நாடுகளும் உலக தலைவராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் இஸ்லாமிய சமுதாயம் ஆடுகின்ற அந்த நாட்டிலே கட்டாரிலே இருந்து, யுஏஇலிருந்து, மொரீஷியஸிலிருந்து பல நாடுகள், கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகள் அவர்களுடைய நாட்டினுடைய உயர்ந்த பாரத ரத்னா என்று இந்தியாவிலே உயர்ந்த பதவி இருக்கிறது. அதுபோன்ற உயர்ந்த பதவியை மோடி அவர்களை அழைத்து அந்த நாட்டிலே கௌரவப்படுத்தினார்கள். உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. நம்முடைய இந்தியாவிலே வட மாநிலங்களிலே இருக்கின்ற அத்துணை பேரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். தமிழகத்திலே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அண்ணன் டிவி டிடி அவர்கள் சொன்னது போன்று விஷ விதை விதைக்கப்படுகிறது. அதையெல்லாம் முறியடித்து வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கின்ற, அடுத்த ஆண்டு நடக்கின்ற இந்த தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய மாற்றத்தை, வெற்றியை இந்த தமிழகத்திலே கொடுக்கும். அதற்கு தலைமையாக நம்முடைய டிடிவியும் நம்முடைய ஓபிஎஸ் அவர்களும் திரு அண்ணாமலைஜி அவர்களும் வழி நடத்துவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அத்துணை உலமா பெருமக்களுக்கும் அத்துணை இஸ்லாமிய நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.